ஆடை அணிவதில் எங்கு சுதந்திரம் இருக்கிறதோ அங்கு தான் பெண்களுக்கு சுதந்திரம் இருக்கிறது. அதனால் வெளிப்படையாகவே தெரிஞ்சிடும் எந்த நாட்டில் வந்து பெண்கள் சுதந்திரமாக இருக்காங்கன்னு பார்த்தா, எங்கே பெண்கள் ஆடை அணிவதில் சுதந்திரமாக ஆடை அணிகிறார்களோ அங்கே வந்து பெண் சுதந்திரம் இருக்கிறது என்ன தெளிவாக சொல்லிவிடலாம். அப்புறம் எங்கே வந்து ரொம்ப கலாச்சாரங்கிற பேரில் ரொம்ப இழுத்து போத்திக்கிட்டு அப்போ அங்கே இருக்கிறாங்களோ, ரொம்ப புடவை கட்டுறது, பர்தா போடுறது, இந்த மாதிரியான நடைமுறைகள் எங்கெல்லாம் இருக்கிறதோ அங்கெல்லாம் பெண் சுதந்திரம் இல்லை. பாலியல் உறவில் சுதந்திரமும் இல்லை. பாலியல் உறவில் சுதந்திரமும் அது பெண் சுதந்திரத்தை அடிப்படையாக கொண்டது. ஆடை சுதந்திரம், அப்புறம் வந்து பாலியல் உறவில் சுதந்திரம், இது எல்லாமே வந்து பெண் உறவில் நிகழ்கிற சுதந்திரம். இப்போ வந்து புடவை கட்டுறாங்க அப்படின்னா ஏன் கட்டுறாங்கன்னா அது மற்றவங்க சொன்னாங்கன்னு சொல்லிட்டு கட்டுறாங்க, அவங்க விருப்பப்படி கட்டுறாங்க. அது இப்போ ஆடை சுதந்திரம்னா என்னென்னா, நான் விரும்புகிற ஆடையை எனக்கு அணிவதற்கு சுதந்திரம் இருக்க வேண்டும். அவரவர் விரும்புகிற ஆடையை அவரவர் அணிவதற்கு சுதந்திரம் இருக்க வேண்டும். இன்றைக்கி புடவை கட்டுறாங்கன்னா அவங்க விரும்பி தான் கட்டுறாங்களா? அது அவங்க விருப்பத்துக்காக கட்டல, மற்றவங்க விருப்பத்துக்காக, மற்றவங்க விருப்பத்தை அவங்க மேலே திணிச்சிருக்காங்க. அதுதான் அந்த புடவை கட்டுறதுக்கு காரணம், பர்தா அணிவதற்கு காரணம். ஆனால் அவங்க எனக்கு பர்தா அணிவது தான் பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்கன்னா அந்த அளவுக்கு அவங்க விருப்பம் என்னன்னு தெரியாமலே அவர்கள் அந்த ஆடையை அணிந்து கொண்டிருக்கிறார்கள். அது மாதிரி புடவை கட்டுறாங்கன்னா புடவை கட்டுறதான் எனக்கு பிடிச்சிருக்குன்னு சொல்லுவாங்க. அது ஒரு பழக்கப்படுத்தி வச்சுருக்காங்க. புடவை கட்டுவதற்கு பழக்கப்படுத்தி அதற்கு அடிமையாக்கி வச்சுருக்காங்க. ஆனால் அவங்க அவங்களுக்கு அதில் விருப்பம் இல்லைங்கிறது அவங்களுக்கே அது தெரியாது. அதனால் வந்து ஒரு ஆடை சுதந்திர ஒரு ஆடையில் ஆடை இப்போ ஆடை அடிமைத்தனம் இருக்குல்ல, இது எதுக்காகனா பிறருக்காக அணிகின்ற ஆடைகள். புடவையெல்லாம் வந்து பிறருக்காக அணிகின்ற ஆடைகள், பிறரது விருப்பத்துக்காக அணிகின்ற ஆடைகள், பிறரது விருப்பத்தை அவர்கள் மீது திணித்து வைக்கப்பட்ட ஆடைகள். இப்போ ஆடை சுதந்திரம்னா அவரவர் விருப்பம், அவரவர் விரும்புகிற ஆடையை அணிவது தான் ஆடை சுதந்திரம். இப்போ ஆடை சுதந்திரம் இல்லைன்னா இப்போ புடவை அணிகிறது அந்த மாதிரினா அது பிறரது விருப்பத்தை பெண்கள் மீது திணிக்கும் பொழுது தான் அங்கே வந்து ஆடையில் சுதந்திரம் இல்லை, ஆடை அணிவதில் சுதந்திரம் இல்லை. ஆடை அணிவதில் சுதந்திரம் அப்படின்னா என்ன அர்த்தம்? ஏன்னா அவரவர் விருப்பத்தின்படி அவரவர் விரும்புகிற ஆடையை அணிவது தான் ஆடையில் சுதந்திரம் என்று அர்த்தம். அதற்கு அதே நேரத்தில் பொது வெளியில் ஒரு ஆடை அணியணும்னா அதுக்கு ஒரு நாகரிகம் இருக்குது. அந்த நாகரிகத்துக்கு உட்பட்டு அவரவர் விரும்புகிற ஆடையை அணியலாம். புடவை அதாவது அவரவர் விரும்புகிற ஆடையை உனக்கு புடவை கட்டினா புடவை கட்டு, அல்லது சுடிதார் போடணுன்னா சுடிதார் போடு, இப்படி நீ என்ன ஒரு அனுமதி பொது வெளியில் அனுமதிக்கப்படும். இது வித்தியாசமாக இருக்குது, இல்லை இது ஏற்றுக்கொள்ளப்பட்டது. அதுக்காக ஜட்டி பொது வெளியில் ஒரு பஸ்லேயோ ட்ரெயின்லேயோ போகும்போது யாரும் ஜட்டியோடு வந்து உட்கார மாட்டாங்க, ஜட்டி போட்டு அப்படிலாம் வந்து உட்கார மாட்டாங்க. ஆனால் அந்த இடத்துல எது நாகரிகம்னு சொல்லிட்டு அந்த அறிவுக்கு உட்பட்டு ஒரு பொது வெளியில் எப்படி நாகரிகமாக அவரவர் விருப்பத்தின்படி ஆடை அணிவது, இதுதான் ஆடை சுதந்திரம். பிறருக்காக இதுதான் கலாச்சாரம், தமிழ் கலாச்சாரம், இதுதான் தமிழர்களுடைய பாரம்பரிய உடை, வேட்டி அணிவது, புடவை கட்டுறது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கலாச்சாரத்தை சுமக்கிற ஒரு பெண்களாக இல்லாமல் உனக்கு என்ன பிடிச்சிருக்கு அதை நீ அணிவதற்கு யாருமே தடை விதிக்கக்கூடாது, யாரும் தடையாக இருக்கக்கூடாது. அப்போ நீ என்ன ஆடை அணிய விரும்புகிறாயோ, உனக்கு எது சௌகரியமாக இருக்குமோ, உனக்கு எது பிடிச்சிருக்கோ அதை நீ அணிவதற்கு உனக்கு சுதந்திரம் இருக்கிறதா? அதுதான் ஆடை சுதந்திரம். அப்படி இல்லையா அப்போ அங்கே வந்து ஆடை சுதந்திரமும் இல்லை, அப்போ பெண்களுக்கும் அங்கே சுதந்திரம் கிடையாது. பெண்களுக்கும் சுதந்திரம் இல்லை, ஆண்களுக்கும் சுதந்திரம் இல்லை அப்படின்னு அர்த்தம். அப்போ பாலியல் உறவுலையும் அங்கே சுதந்திரம் இல்லை. எங்கே வந்து ஆடை சுதந்திரம் இருக்கிறதோ அங்கே வந்து அவரவர் விரும்புகிற ஆடையை எந்த நாட்டில் அணிகிறார்களோ அங்கு ஆடை சுதந்திரம் இருக்கிறது, அங்கு பாலியல் உறவிலும் சுதந்திரம் இருக்கிறது. ஏனென்றால் அங்கு பெண்களுக்கும் சுதந்திரம் இருக்கிறது என்று அர்த்தம். ஆடை சுதந்திரத்தை வச்சுக்கிட்டே அங்கே பெண்கள் சுதந்திரமாக இருக்கிறார்களா, பாலியல் உறவில் சுதந்திரம் இருக்கிறதா, அடிமைத்தனம் எந்த அளவுக்கு இருக்குது என்பதை தெளிவாக கண்டுபிடித்து விடலாம். அதனால் ஆடையில் எங்கு சுதந்திரம் இருக்கிறதோ, ஆடை அணிவதில் எந்த நாட்டில் சுதந்திரம் இருக்கிறதோ, அவரவர் விரும்புகிற ஆடையை அணிவதற்கு எந்த நாட்டில் மக்கள் சுதந்திரம் பெற்றிருக்கிறார்களோ அந்த நாட்டில்தான் பெண்கள் சுதந்திரமாக இருப்பார்கள், பாலியல் உறவில் சுதந்திரமாக இருப்பார்கள். அப்புறம் வந்து அடிமைத்தனம் என்பது இருக்காது. அங்குள்ளவர்கள் மகிழ்ச்சியாகவும் இருப்பார்கள், சுயமரியாதையோடும் இருப்பார்கள். அடிமைத்தனம் என்பது இருக்காது. நல்ல அன்புடையவர்களாகவும் இருப்பார்கள், மென்மையானவர்களாகவும் இருப்பார்கள், அறிவுடையவர்களாகவும் இருப்பார்கள், நல்ல அறிவுடையவர்களாகவும் இருப்பார்கள். மூட நம்பிக்கை என்பதும் அவர்களிடம் மிக குறைவாகத்தான் இருக்கும். முற்றிலும் இருக்காதுன்னு சொல்ல முடியாது. மூட நம்பிக்கை என்பதும் ஒரு 10% 5% தான் இருக்கும். எங்கே ஆடையில் சுதந்திரம் இல்லையோ அங்கே வந்து எங்கே வந்து விருப்பப்பட்ட ஆடைகளை அணிவதற்கு எங்கே சுதந்திரம் இல்லையோ அங்கே பெண் சுதந்திரமும் இருக்காது, அங்கே பகுத்தறிவும் இருக்காது, மூட நம்பிக்கைகள் அதிகமாக இருக்கும், அங்கே பிரச்சனைகளும் அதிகமாக இருக்கும். அந்த மக்கள் மகிழ்ச்சியாக வாழ முடியும். எங்கே பெண்கள் சுதந்திரமாக இருக்கிறாங்களோ அங்கே தான் எங்கே ஆடை சுதந்திரம் இருக்கிறதோ அங்கே தான் மக்கள் மகிழ்ச்சியாக வாழ்வார்கள். ஏன்னா எங்கே ஆடை சுதந்திரம் இருக்கிறதோ, எங்கே அவரவர் விரும்புகிற ஆடை அணிவதற்கு எந்த நாட்டில் சுதந்திரம் இருக்கிறதோ அங்கே தான் பெண்கள் சுதந்திரமாக இருப்பாங்க. அந்த நாட்டில் தான் மக்கள் மகிழ்ச்சியாகவும் இருப்பார்கள். அந்த நாட்டில் தான் ஆண்களும் சுதந்திரமாக இருப்பார்கள். பெண்களை அடிமைப்படுத்திவிட்டு ஆண்கள் மட்டும் சுதந்திரமாக இருக்க முடியாது. அதனால் வந்து பெண்கள் சுதந்திரமாகும் போது தான் ஆண்களும் சுதந்திரமாகிறார்கள். அதை வந்து உணரும் போது தான் பெண் சுதந்திரத்தின் அவசியத்தை ஆண்கள் வந்து முன்னெடுப்பார்கள்.